வணக்கம் வணக்கங்க. நம்ம golden sujithra nursery கார்டனில் நிறைய மூலிகை செடிகள் இருக்குங்க. அதை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சில சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல ஒரு ஒரு மூலிகை செடிகள் பற்றி முழு விளக்கம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த வகையில் நாம் வந்து முதல் முதல்ல எந்த செடியை பற்றி சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எலும்போட்டி செடி. அதாவது எலும்போட்டி செடி, எலும்போட்டி செடின்னும் போது அது எதுக்கு பயன்படுதுங்கிறது நம்ம அந்த செடிக்கு உண்டான பெயர்லேயே இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எலும்பு ஒட்டி, எலும்பு ஒட்டிலேயே அது எதுக்கு பயன்படுதுங்கிற விஷயம் இருக்குங்க. அதாச்சும் எலும்பு முறிவுக்கு, எலும்பு தேய்மானம், இந்த ஜவ்வு பிரச்சனை, இந்த சதை பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, ஜவ்வு கிழிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க, ஜவ்வு பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்புல கால்சியம் குறைபாடு, அதாச்சும் கால்சியம் குறைபாடு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சரி செய்யக்கூடியது. இதில் நிறைய கால்சியம் இருக்குது. அதாச்சும் பாலை விட எலும்போட்டி செடியில் அவ்வளோ கால்சியம் இருக்குங்க. நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், எலும்பு ஒட்டி. அதாவது பார்த்தீங்கன்னா இது ஆங்கிலத்தில் ஒர்மோகர்பம் கொசிசைனிஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, பொட்டானிக்கல் நேமு. தமிழில் பார்த்தீங்கன்னா எலும்பு ஒட்டி. எலும்பு ஒட்டிக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னாக்கா மலை மருந்துங்க. அதாச்சும் மோஸ்ட்லி இது வந்து ட்ரைலேண்ட், ஒரு வறட்சி நில தாவரம். அதாச்சும் நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா அந்த செடி வர வராது, ட்ரையாக இருக்கிற நிலப்பகுதியில் தான். அதனால மலைகளை பார்த்தீங்கன்னா இது ஏகப்பட்ட செடிகள் கிடைக்கும், தேடி தான் கண்டுபிடிக்கணும். அதனால தான் இதுக்கு வந்து மலை மருந்து அப்படின்னு பேர் வந்துச்சு, எலும்பு ஒட்டி. இதோட தாய்நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த செடிகள் கிடைக்கிற இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா, இந்தியாவில் பரவலாக காணப்படுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலங்கை, ஏன்னா இந்தியா இலங்கை பக்கத்தில் தான் இருக்குது, இலங்கையிலையும் நிறைய காணப்படும். சீனா, சைனாவிலையும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கிடைக்கும். பிலிப்பைன்ஸ் கிடைக்குது, தாய்வான், தாய்வான் நாட்டில் கிடைக்குது, வியட்நாம் நாட்டில் கிடைக்குது. இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு தாய்நாடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா India, Ilangai, China, Philippines, Thailand, Vietnam, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எலும்போட்டி செடிக்கு தாய்நாடு. அதாவது இதனோட இந்த எலும்போட்டி செடி பார்த்தீங்கன்னா எல்லா பார்ட்டுமே பயன்படுது. நம்ம தமிழ்ல வந்து சம்மூலனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாச்சும் ஒரு செடி சம்மூலனம், நிறைய பேருக்கு இது வந்து ஒரு கேள்விக்குறியாவே இருக்கும், சம்மூலனம்னா என்ன அப்படின்ட்டு. அதாச்சும் நிறைய புக்ஸ்ல எல்லாம் எழுதியிருப்பாங்க. ஒரு செடியை பத்தி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா முழு சம்மூலனம், முழு சம்மூலனம்னா இந்த செடியோட வேர்லேருந்து வேர், இந்த மர பட்டை, குச்சி, இலை, பூ, காய் எல்லாமே சம்மூலனம்னுவாங்க. அது அந்த அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த எலும்போட்டியோட சம்மூலனமும் மருத்துவ பயன் கொண்டதுங்க. அது எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முழு செடியும் நீங்கள் வேரோட எடுத்து நீங்கள் அதை உலர்த்தி அதை வந்து காய்ச்சும் போது, அதாச்சும் த நீர் விட்டு காய்க்கும் போது அந்த ஆவி ஆகும்போது அதுலேருந்து அந்த பாயில் ஆகி ஆயில் வருதுங்க. அந்த ஆயிலை வந்து பயன்படுத்துகிறாங்க. அது அருமையான மருத்துவ தன்மையாக இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எலும்பு முறிவு, எலும்பு முறிவு எலும்பு ஒட்டியை வந்து எலும்பு முறிவுக்கு எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதனோட இலைகளை இதனோட இலைகளை பறித்து நல்லா மைய அரைச்சி நாட்டுக்கோழி முட்டை இருக்குது பார்த்தீங்களா, நாட்டுக்கோழி முட்டையில கலந்து உங்களுக்கு எங்கே எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குதோ அங்கே வச்சு கட்டுறாங்க. அதாச்சும் மூங்கில் பத்தை, மூங்கில் குச்சி எல்லாருக்கும் தெரியும். அந்த மூங்கில வந்து சீவி எடுக்கும்போது மூங்க பத்தை, மூங்கில் பத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் கூட இந்த நாட்டுக்கோழி முட்டை இந்த எலும்போட்டி இலையை நல்லா மைய அரைச்சி தடவி உங்களுக்கு கட்டு கட்டினோம்னாக்கா அந்த எலும்பு முறிவு வெகு விரைவில் குணமாகுதுங்க. அதாச்சும் பார்த்தீங்கன்னா அடுத்த பிரச்சனை நம்ம என்ன சொன்னோம்னா எலும்பு தேய்மானம். அதாச்சும் எலும்பு ஒட்டி எலும்பு சம்மந்தப்பட்டதான் எலும்பு தேய்மானம். அதாச்சும் நிறைய பேருக்கு வந்து கால்சியம் குறைபாடு, உடம்புல வந்து கால்சியம் குறைஞ்சிருச்சுன்னா எலும்புகள் தேய ஆரம்பிக்கும். அப்போ எலும்புகள் தேய ஆரம்பிச்சதுன்னா மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி, கால் நடக்க முடியாது, ரொம்ப தூரம் நடக்க முடியாது. ஏன்னா எலும்பு வந்து வலுவிழந்து போகுது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எலும்போட்டியில அவ்வளோ கால்சியம் இருக்குங்க. எலும்போட்டி செடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ கால்சியம் இருக்கிறதுனால இதை என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல பசும்பாலில் இந்த இலைகளை பறித்து நல்ல மைய அரைச்சி நாட்டு பசும்பாலில் கலந்து உள்ளுக்கு சாப்பிடும்போது அந்த கால்சியம் அதிகரித்து எலும்பு தேய்மானம் குறையுது, தேஞ்ச எலும்புகள் வந்து சரியாகுது. இது என்ன கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் பசும்பாலில் தான் கலந்து சாப்பிடணும்னு இல்லைங்க. இதை வந்து நீங்கள் வீட்டில் ஒரு செடியை வச்சுக்கிட்டு தண்ணீர் நிறைய ஊற்றாம கொஞ்சம் வறட்சியாகவே வச்சிருந்து தினமும் இந்த மாதிரி ஒரு இலையை பறித்து மென்று சாப்பிட்டுக்கலாம். அப்படி சாப்பிடும்போது உங்கள் உடம்புல கால்சியம் அதிகமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் ஒரு செடியை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு இலையை கிள்ளி தினமும் காலையில் இந்த மாதிரி ஒரு இலையை பறித்து நீங்கள் சாப்பிட்லாம். கொஞ்சம் குழகுழப்பு தன்மையாக இருக்கும். ரொம்ப முத்தின இலைன்னா கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். இலை இலை அப்படின்னாக்கா கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும், குழ குழன்னு இருக்கும், நல்லா இருக்கும். எலும்புக்கு அவ்வளோ அருமையான அரு மருந்து இது எலும்பு ஒட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜவ்வு பிரச்சனை, இந்த தசை நார்கள் கிழியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஒரு விபத்து ஏற்படும் போது எலும்பு முறிவு ஏற்படுது. அந்த எலும்பு முறிவுக்கு இதை நம்ம பயன்படுத்துகிறோம். எலும்பு முறிவு ஏற்படாதவங்க இந்த தசை நார்கள், இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிரிக்கெட் விளையாடுறாங்க. கிரிக்கெட் விளையாடுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா பவுலிங் பண்ணுறவங்க வேகமாக போடும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இந்த தசை நார்கள் கிழியும். அதை அதாவது ஜவ்வு கிழியும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஜவ்வு கிழிச்சலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இலை பூ எல்லாத்தையும் சேர்த்து இந்த ம பட்டை எல்லாத்தையும் இந்த குச்சி எல்லாத்தையும் வச்சு நல்லா மைய அரைச்சி பத்து போட்டிங்கன்னா அந்த ஜவ்வு பிரச்சனை சரியாகுது. ஜவ்வு பிரச்சனை கிழிஞ்சாக்கா நமக்கு அப்படியே வந்து ரொம்ப வலி இருக்கும், அதிகமான வலி இருக்கும். அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதை நீங்கள் நல்லா அரைச்சி பத்து மாதிரி போட்டுட்டு வந்தீங்கன்னா அதுக்கும் நீங்கள் நாட்டுக்கோழி முட்டையில கலந்துக்கலாம். கலந்து அந்த இடத்துல தேய்ச்சி வந்தீங்கன்னா கட்டு கட்டக்கூடாது, மேலே பத்து போட்டு அதாச்சும் ட்ரை ஆக்கி விட்டீங்கன்னா, காய விட்டீங்கன்னாக்கா அது என்னன்னா அந்த தசையை வந்து சரி பண்ணும். அதாவது ஜவ்வு பிரச்சனை, ஜவ்வு கிழிச்சல்னு சொல்லுவாங்க. ஜவ்வு கிழிச்சலெல்லாம் சரி பண்ணி மீண்டும் அதை ஒன்று சேர வைக்கும். அந்த அளவுக்கு அருமையான மருந்து எலும்பு ஒட்டி. அதாவது எலும்பு ஒட்டி கால்சியம் பிரச்சனை நான் இப்போ சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாடு, நம்ம பால் சாப்பிட்டா கால்சியம் அதிகமாகுது, முட்டை சாப்பிட்டா அதிகமாகுதுன்னா இந்த எலும்பு ஒட்டி இலை சாப்பிட்டீங்கன்னாலும் கால்சியம் உடம்புல அதிகரிக்குது. அப்போ கால்சியம் அதிகரிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா எலும்புகள், நரம்புகள், தசைகள்லாம் பலப்படுது. அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு சின்ன விபத்து நடந்தால் கூட உங்களுக்கு இந்த ஃப்ராக்சர்லாம் குறையும், எலும்பு முறிவு குறையும், தசை ஜவ்வு கிளியறதுக்கு வந்து குறையும். அதனால இதை சாதாரணமாகவே நாம இந்த கீரைகள் வாரத்துக்கு ரெண்டு நாள் கீரை சாப்பிட்ற மாதிரி இதை தினமும் ஒரு ஒரு கொத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லை அதிகப்படியாக இருக்குன்னா நீங்கள் அரைச்சி பாலில் கலந்து உள்ளுக்கு சாப்பிட்டுக்கலாம். அடிபடும் போது, எலும்பு முறிவில் ஏற்படும் போதோ இல்லை ஜவ்வு கிளியும் போதோ இதை மேல் பூசமாக பூசிக்கலாங்க. அந்த அளவுக்கு இது அருமையான மருந்து எலும்பு ஒட்டி. இந்த எலும்பு ஒட்டி செடிகள் நம்ம golden Sujithra nursery garden, Thiruvadisoolam, Chengalpattu மாவட்டம். சென்னைக்கு அடுத்தது chengalpattu மாவட்டம். இங்க பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய செடிகள் கிடைக்கும், குறைஞ்ச விலையிலேயே கிடைக்கும். இந்த செடிகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிறைய வீடியோக்களில் வந்து விலை சொல்ல மாட்டாங்க, நாங்கள் விலை சொல்றோம். இந்த மாதிரி செடிகள் பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். பார்சல் கேட்கறவங்களுக்கு பார்சல் காசு தனியா வருங்க. நம்ம கிட்ட செடி மட்டும் நேர்ல வந்து வாங்கினாலும் சரி, நாங்க இதை பேக் பண்ணி பார்சல் அனுப்பிச்சாலும் சரி, செடியோட விலை வந்து ஐம்பது ரூபாய் வருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய கிடைக்கும். நம்ம கிட்ட இந்த எலும்போட்டி மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட நூறு வகையான மூலிகை செடிகள் இருக்கு. இதுக்கு முன்னாடி நாம போஸ்ட் பண்ண வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும், பார்க்காதவங்களுக்கு varam oru thavaram நம்ம சேனல் உள்ள போயிட்டு பாருங்க. இதுக்கு முன்னாடி நிறைய மூலிகை செடிகளை பத்தி சொல்லியிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த எலும்போட்டி செடி நிறைய இருக்கு. இதை தேவைப்படுறவங்க நம்ம நர்சரி எண் தொடர்பு கொள்றதுக்கும் சரி, வாட்ஸ்அப்புக்கும் சரி, nine seven eight nine eight nine triple eight nine தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் பேசுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் போட்டீங்கன்னா உங்களுக்கு செடிகள் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். மேலும் மூலிகை செடிகளை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.